ஐயா, நீங்கள் ஒரு பெரியாரிஸ்ட், சீமானோட நெருங்கி பழகுறீங்க. naam thamilar kachi மேடையிலேயே நீங்கள் சொல்லியிருக்கீங்க, நான் இந்த கட்சியில் இணையறதா சொல்லியிருக்கீங்க. அப்போது நீங்கள் ஒரு முழு பெரியாரிஸ்ட் கொள்கையிலிருந்து மாறிட்டீங்க, விலகிட்டீங்கன்னு சொல்லலாமா?
அதாவது தம்பி சீமானை பற்றி அவன் வந்து பெரியார் யார் அப்படின்னு கேட்குறான், பெரியார் வந்தேரி அப்படிங்கிறான், திராவிடம் வந்து ஒரு மாயை அப்படிங்கிறான், தமிழ் தேசியத்தை ஒரு தீவிரவாதி மாதிரி பேசுகிறான். இந்த மாதிரி வதந்திகள் யாரால் பரப்பப்படுது, எப்படி பரப்பப்படுது அப்படின்னு தெரியல. நான் வந்து 20 வருஷமாக ரொம்ப தொடர்ந்து இந்த பெரியாரிய கொள்கைகளை பெருவாரியான மக்களுக்கு நான் பரப்பியிருக்கிறேன். தொடர்ந்து அந்த அதே வேலை அப்படிங்கிறத வேலையாக செஞ்சிட்ருக்கேன். எனக்கு ரொம்ப நெருக்கமாக சீமானை தெரியும் போது எனக்கு என்ன தெரியுதுன்னா, seeman வந்து மிக பழமையான ஒரு விதை. அதாவது 1,00,000 வருடங்களமாக தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கிற ஒரு தமிழ் ஆதி விதையாக நான் பார்க்குறேன். இதை வந்து நீங்கள் ஒரு மரபணு ஆராய்ச்சி பண்ணால் கூட இது விஞ்ஞானபூர்வமாக கூட இது நிரூபிக்கப்படும். அடுத்து ஒரு உணர்வால் மிக மிக சாமானியமான ஒரு உணர்வுகளோடு, நுணுக்கமான ஒரு உணர்வுகளோடு இருக்கிற ஒரு தலைவன். இந்த காலகட்டத்தில் தமிழினத்தை ஒன்றுபடுத்தக்கூடிய, இல்லைன்னா தமிழினத்திற்கு ஒரு எழுச்சி ஊட்டக்கூடிய ஒரு கதாநாயகனாக காலம் உருவாக்கி இருக்கிறத நான் பார்க்குறேன். 100% அவர் வந்து ஒரு தலைவனுக்கு உரிய தகுதிகளோட அவர் இருக்கிறாரா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அந்த 100% பெறக்கூடிய ஒரு தலைவனாக seeman இருக்கிறார். அதே மாதிரி சீமானை பெரியாரிஸ்டுகள் எதிர்க்கிறதுல மிகப்பெரிய ஒரு வேடிக்கை. அது ஒரு திராவிட கொள்கை அப்படின்னு சொன்னோம், அதில் அந்த மண்ணுடைய பச்சை தமிழன் அப்படின்னு சொல்லுகிற ஒரு கலப்பில்லாத ஒரு விதையாக ஒருத்தன் ஒரு தலைவன் உருவாகிருக்கும் போது அப்போ நாம் யார் பக்கம் இருக்கணும்? ரெண்டாவது, பெரியார் கொள்கையை ஒரு 20 வருஷமா எவ்வளவு மேடைகளில் பேசிய ஒரு தம்பி அவன்.
எவ்வளவு பேருக்கு அந்த கொள்கை இன்னைக்கு நாம அவன் நம்முடைய கொள்கைக்கு எந்த விதத்தில் விரோதமாக இருக்கான், நாம அவனை எதிர்க்கிறது எந்த அளவுக்கு ஒரு சிறு பிள்ளைத்தனமாக, அதாவது பகுத்தறிவற்ற ஒரு தன்மையோடு நாம் நடந்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது நல்லா தெரியுது அந்த எதிர்ப்புல. ஒரு மேடையில் தஞ்சாவூரில் தம்பி பேசுகிறாரு, பெரியாருன்னு நீங்கள் சொல்லுவீங்க, ஆனால் பெரியார் என்ன பேசினாருன்னு நீங்கள் சொல்லுவீங்களா? அதை நாங்கள் தான் செய்கிறோம் அப்படின்ட்டு. இன்னொரு ஒரு பதிவில் பார்த்தீங்கன்னா தன் கட்சிக்காரர்களை பார்த்து சொல்கிறாரு, நீங்கள் தொடர்ந்து பெரியாரை விமர்சனம் செய்து கொண்டிருந்தால் அதுக்கு இது இடம் இல்லை, நீங்கள் காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு நாம் எப்பாவது தம்பியை ஆதரிக்கிறோமா? நமக்காக உழைத்த நம்ம கொள்கையை சொல்லி கொண்டிருக்கிற ஒரு தம்பியை நாம் பிரிக்கிறதோ இல்லை நாம் எதிரியா நினைக்கிறது எந்த விதத்தில் இது நியாயம்? நமக்கு அந்த தம்பியை தவிர வேறு யார் கிடைச்சிருவான் கொள்கையில்? இன்னும் நாம் எல்லாம் இணைந்து அந்த தம்பிக்கு அதை பற்றிய இன்னும் இன்னும் இந்துத்துவாவை தீவிரமாக எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவனை நாம் எல்லாம் சேர்ந்தானே உருவாக்கணும். இப்படி வர்ற ஒரு தலைவர்களையும் நாம் ஏன் எதிர்க்கிறோம்? இதற்கு இருக்கிற பின்னணி என்ன? அவர் திராவிடம் ஒரு மாயை, திராவிடத்தால் வீழ்ந்தோம், அதை நாம் எதிர்க்கணும் அப்படின்னு சொல்றாப்லையே, அதுல எப்படி என்ன பொய் இருக்கு?
seeman ஒரு தமிழ் தேசிய தீவிரவாதியாக செயல்படுறாரு, மற்றவங்களை எல்லாத்தையும் வந்து வந்தியர்கள்னு சொல்றாரு. இது எந்த விதத்தில் நியாயம் நீங்கள் சொல்றீங்க?
சீமானுக்கு பிறகுதான் என்ன மாதிரி ஆளுங்களுக்கு கூட நிறைய தமிழ் வார்த்தைகளில் பேசணும், இந்த ஆங்கிலத்தை கலந்து பேசும்போது இல்லை ஒரு சின்ன அவமானம் மூளைக்குள்ளே ஏற்படுற மாதிரியான ஒரு காலகட்டத்தை உருவாக்குனது சீமானுடைய முயற்சியும் தான், சீமானுடைய பரப்புரை தான் தமிழை பற்றி. அப்புறம் இந்த மாதிரி சாதிகளாக பிரிஞ்சு இருக்கிற ஒரு சமூகத்தில் இப்போ நாம் எல்லோருமே தமிழர், நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய மிக முக்கியமான காலகட்டத்தில் அதை seeman உருவாக்கி இருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன். அதாவது யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொன்னவன் தான் தமிழன். நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். உலகம் முழுதும் நமது ஊர் தான், உலகம் முழுதும் இருக்கிறவன் நம்ம சொந்தக்காரன் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பரந்த மனப்பான்மையோடு பேசிய தமிழன் தானே இன்றைக்கி ஒரு குறுகிய மனப்பையானோட இருக்கிறீங்களே அப்படிங்கிற மாதிரி இது சும்மா ஒரு மாயை உருவாக்குறாங்க. ஆனால் உண்மையில் கேட்டேன்னா முதல்ல இவனுக்கு அந்த விழிப்புணர்வு கொடுக்கணும். நாம் தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு கொடுக்க வேண்டிய நாம், நமது இனம், நமது நாடு, நமது மண், அதை இன்னும் வளப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன, நாம் எங்கே விழுந்திருக்கிறோம், இன்னும் போக வேண்டிய தூரம் என்ன, அதெல்லாம் நாம் ஒரு இனத்துக்குண்டான ஒரு பற்றோட அது உருவானாத்தான் அது செழுமையோட அது வளரும். அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துறது தான் அது நாம் தமிழர். அப்புறம் தமிழ்நாட்டை ஒரு தமிழன்தான் ஆளணும் அப்படின்னு சொல்றதுல என்ன தவறு? இன்னும் கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பு கூட ஒரு இது தர்றீங்க, இடஒதுக்கீடுன்னு. அந்த மாதிரி ஒரு நாட்டை, தமிழ்நாட்டை, தமிழ் மண்ணை தமிழன்தான் ஆளணும், தமிழன்தான் ஒரு ஆட்சி செய்யணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு கீழ்மை இருக்க முடியும்? அப்படிப்பட்ட ஒரு உணர்ச்சியை முதல் முறையா ஊட்டுறது எவ்வளவு பெரிய விஷயம். நம்ம நாட்டை, நம்ம மொழியை பேசுகிற இன்னொருத்தனை நாம முதல்ல ஆளணும், அந்த எண்ணம் தொடர்ந்து இருக்கணும் அப்படிங்கிறது உருவாக்குறத இல்லை வந்து எப்படி வந்து அது தீவிரவாதமாக இருக்க முடியும்? அது ஒரு நியாயமான ஒரு கொள்கை. அப்படிப்பட்ட ஒரு கொள்கைக்கு நாமெல்லாம் உடன் இருக்கணும். மற்ற மொழி பேசுகிறவன் மற்றவெல்லாம் இந்த நாட்டுக்கு உழைக்கட்டும். அவனை விட இவன் வந்து அறிவாளியா இருந்தா கூட அந்த இடத்துல அவன் முதலமைச்சர் ஆகிறதுக்கும் அவன் இந்த நாட்டை ஆள்றதுக்கும் அவெல்லாம் உதவி செய்யணுமே தவிர அவன் அந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கக்கூடாது. அதுல இப்படிப்பட்ட ஒரு கருத்துக்களை வலியுறுத்துறதுல எப்படி தவறாக இருக்க முடியும்?
seeman திராவிடம் தான் தமிழன் அழிச்சதுன்னு சொல்கிறாரு, இது சரிங்களா?
100% உண்மையான ஒரு வார்த்தை இது. அதாவது திராவிடம் அப்படிங்கிற ஒரு சொல், அந்த குறியீடு எதுக்காக ஆக்கப்பட்டது அப்படின்னா, மக்களை மூட நம்பிக்கையிலிருந்து விடுபட்டு பகுத்தறிவாளர்களாக மாற்றுவதன் குறியீடு தான் திராவிடம் அப்படிங்கிறது. பார்ப்பனியத்துக்கிட்டிருந்து விடுதலை அடைவதற்காக அதற்கு மாற்று ஒரு உணர்வுக்கு பெயர், அந்த இனத்தின் பெயரை அதற்கு சூட்டப்பட்டது. ஆனால் அதனுடைய வேலையும் அதுவாகத்தான் இருந்தது. மக்களை பகுத்தறிவாளர்களாக மாற்றினால் மட்டுமே அடுத்த கட்ட முன்னேற்றம் நடக்கும் அப்படிங்கிறதுக்காண்டான ஒரு சிந்தனையில் மாற்றம் வரணும், அவனுடைய செயலில் மாற்றம் வரணும், அவனுடைய வாழ்வியலில் மாற்றம் வரணும். அப்படி ஒரு மாற்றம் வரணும்னா அவன் எவ்வளவு மூட நம்பிக்கையில் அவன் மூழ்கி இருக்கிறான், அதில் யார் அதற்குண்டான காரணகர்த்தா, எது அதுக்குண்டான காரண காரியம், அதிலிருந்து ஏன் விடுபடணும், எப்படி விடுபடணும், அதில் அப்படிங்கிற எல்லா கருத்தியல்களும் அடங்கிய ஒரு விஷயம்தான் அந்த திராவிட இயக்கம், திராவிடம் என்பது. ஆனால் அதை அந்த சொல் மிக பாப்புலராக, அதை விளம்பரப்படுத்தப்பட்ட ஒரு சொல்லாக, ஒரு எழுச்சி மிகு ஒரு சொல்லாக இருந்ததுனால அதை வந்து இவங்க தொடர்ந்து அரசியலுக்கு பயன்படுத்துகிறாங்க. இப்போ அரசியலுக்கு அதை பயன்படுத்தும் போது நிறைய மக்களுக்கு அப்படி ஒரு நம்பிக்கை இருந்தது, இவர்கள் இந்த வேலையை செய்வார்கள், இவ மக்களை பகுத்தறிவாளர்களாக மாற்றுவதுதான், அறிவுள்ளவர்களாக மாற்றுவதுதான் இந்த சமூகம் வளர்ச்சி அடைவதற்கு உண்டான ஒரு வேலை. ஆனால் இந்த திராவிட இயக்கங்கள் அதை செய்ததா? 50 ஆண்டுகள் அவங்க கிட்ட இருந்ததை எவ்வளவு பெரிய வாய்ப்பை நழுவு விட்டார்கள் குடும்பத்துக்காக. ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயகமான ஒரு கட்சியா திராவிட இயக்கங்கள் மலர்ந்ததா? எவ்வளவு கீழ்த்தரமாக இவர்கள் உண்மையே வந்து இந்துத்துவாவை அழித்தார்களா? அதை பற்றியே இவர்கள் பேசவே இல்லை. தங்கள் குடும்பத்திலே, தங்களுடைய வீடுகளிலே தாங்களே அந்த மத மூட நம்பிக்கைகளை, அந்த வழிபாடுகளில் இருக்கிறவங்களாக இருக்கிறார்கள். அது வெளிப்படையாக அவருடைய மனைவிமார்களே நெற்றியில 6-7 பொட்டுக்களை வைத்து கொண்டு எந்த விஷயத்திலிருந்து விடுபடணும்னு நினைச்சோமோ, எதையெல்லாம் அடையாளங்களாக அறுத்தெறியணும்னு நினைச்சோமோ, ஆனால் அதை எதை பற்றியும் அவர்கள் அந்த செயலில் அவங்க செய்து காட்டவே இல்லை. பெரியார் அவர்கள் மணி அம்மையாரை நிறுத்துகிறார் நம்ம கண் முன்னாடி. காதில் மூக்கில் எந்த ஒரு பொட்டு தங்கம் இல்லாமல் ஒரு பெண் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு குறியீடாக காட்டுறார். ஆனால் அதை அடுத்து வந்த திராவிட இயக்கங்கள் யாராவது பின்பற்றினாங்களா? அதை பின்பற்றாமல் அது வெறும் பெயரை சொல்லி கொண்டிருந்தார்கள். seeman சொன்ன மாதிரி பெரியார் பெரியார் அப்படின்னு பேரை தான் சொன்னாரே தவிர பெரியார் என்ன சொன்னார் அப்படின்ட்டு இவர்கள் மக்களுக்கு என்னைக்காவது சொன்னார்களா? இல்லவே இல்லை. இவர்கள் இருந்து வந்த பெரிய பெரிய ஊடகங்கள், திராவிட இயக்கத்திலிருந்து வந்த மிகப்பெரிய ஊடகமான ஒரு சன் டிவி அப்படிங்கிறது மூட நம்பிக்கை எதிர்த்துதான், இல்லைன்னா பகுத்தறிவு பிரச்சாரமாக அது செஞ்சுதா? இல்லை அந்த வீட்டிலேருந்து வந்தவங்க நடிக்கிறவங்க யாராவது இந்த மாதிரி பகுத்தறிவு படங்களை எடுக்கிறது தான் நம்முடைய வேலை. ஏன்னா அவங்க அவங்களுடைய இன்னைக்கு எல்லா வாழ்க்கை வசதிகளோடு தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய பணக்காரர்களாக திராவிட இயக்க தலைவர்களின் பிள்ளைகள் வாரிசுகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்னா அதற்கு மூலதனமே பெரியார் தான். அதை எப்படி அதிலிருந்து நீங்க விலகி வேற வேலையை செய்ய முடியும்? இல்லைன்னா வேற கருத்தை வேற கொள்கையை நீங்க பரப்ப முடியும்? அப்படி பரப்பிக்கிட்டு நீங்க வந்து திராவிடம் அப்படிங்கிற பேரை சொல்றதுல உங்களுக்கு என்ன எப்படி உரிமை இருக்கு? ஏன் அந்த சொல்லையும் பெரியாரையும் கலங்கப்படுத்துறீங்க, குழப்புறீங்க? மக்களுக்கு இதுதான் அவருடைய கொள்கைன்னு வரையறுத்து தெரியாம போகுது இல்ல?
ஆனால் இவ்வளவு பெரிய துரோகத்தை செய்து கொண்டிருக்கிற சன் டிவியோ இல்லை திராவிட இயக்கங்கள், திராவிட அரசியல் கட்சிகளை நீங்கள் பெரியாரிஸ்ட்டுங்க யாராவது குறை சொல்றீங்களா? நீங்கள் எதிர்க்க வேண்டியது இவங்களெல்லாம் எதிர்த்துக்கணும். இவ்வளோ பெரிய இடத்துல வந்து இவ்வளோ பெரிய ஊடகமாக இருந்துக்கிட்டு அந்த ஊடகம் தினம் தினம் மூட நம்பிக்கையே பரப்பிட்டு இருக்கு. பெரியார் இருந்தால் அதை அனுமதிப்பாரா? மொத்த போராட்டமே சன் டிவிக்கு எதிராக தான் பண்ணுவார். ஆனால் நாம் பெரியாரிஸ்டுகள் அதை செய்தோமா? திராவிட இயக்கங்கள் இந்த 50-60 ஆண்டுகளை 50 வருஷத்துல சீனா மாறி இருக்கு, சிங்கப்பூர் மொத்தமே மாறி போச்சு. மிகப்பெரிய வாய்ப்பை நழுவி விட்டது இவங்க தானே. இவங்களுக்கு அது தெரிந்தும், பகுத்தறிவு அப்படின்னு ஒரு விஷயம் தெரிந்தும் அந்த பெயரை சொல்லி இந்த நாட்டை கொள்ளையடித்தவர்கள் இவங்க தானே. பகுத்தறிவு இயக்கங்கள் போயிட்டு குடும்ப வாரிசுகளை உருவாக்குமா? ஜனநாயக ஒரு அமைப்புல இப்படியெல்லாம் இப்படி உருவாயிருக்குதுன்னா அதுக்கு காரணங்கள் பெரியாரிஸ்டுகள் சொல்லிக் கொள்கிறார், அது வேற விஷயம். ஆனால் அதற்காக எது ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த கொள்கைக்காக இந்த அரசியல் கட்சிகள் செய்ததா, இந்த மக்களை மாற்றினார்களா அப்படின்னா 100க்கு 100 இல்லை.